தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம வந்து பூண்டு தனியாக அரைச்சி வச்சுருக்கோம், வெங்காயம் தனியாக வச்சுருக்கோம், 3 மிளகாய் கிண்டி வச்சுருக்கோம். நம்ம வந்து வாழைப்பூ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வாழைப்பூ செய்ய போகிறோம். வாழைப்பூ கூட்டு செய்ய போகிறோம். பாருங்கள், ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருவோம். பாருங்கள், ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். நல்லெண்ணெய் போட்டிருக்கோம். இந்த நல்லெண்ணெய் இப்போ என்ன செய்கிறோன்னா, கடுகு பாருங்கள் கொஞ்சம் நிறையா போட்டுக்குவோம். 2-3 கூட்டுக்கு எடுத்துக்கிற போகிறோம். அதனால் கடுகு கொஞ்சம் நிறையா போட்டுக்கிடுவோம். இந்த கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த சமயம் நிறையா கொஞ்சம் உளுந்து, முழு உளுந்து போட்டுக்கிடுவோம். பாருங்கள், கொஞ்சம் முழு உளுந்து கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கிடுவோம். இது நல்லா கிண்டிக்குவோம். அடுத்து என்ன செய்கிறோம், ஜீரகம் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன ஜீரகம், இது எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. இதையும் சேர்த்துக்கிட்டோம். இது எல்லாம் வறுத்துருச்சு. இப்போ இது எல்லாம் வறுத்துருச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம சேர்த்துக்கிறோம். மொத்தமாக அதில் மிளகாய் தனியாக போட்டோம்னா காரம் வரும். அதனால் அதில் சேர்த்து போட்டுக்கிட்டோம். நம்ம வந்து மிளகாய் பாருங்கள் போட்டுக்கிட்டோம். பாருங்கள், நல்லா இது நல்லா வதங்கிட்டு இவங்களுக்கு தேவையான அளவு நம்ம வந்து இவங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். அப்போ இந்த உப்பு இந்த வெங்காயத்தில் வதங்கி வரும்போது சாப்பிட்றதுக்கே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு இது வதங்கணும். வெங்காயமும் பூண்டும் சேர்த்துருக்கோம். இது வந்து முக்கால் பதத்துக்கு இது வதங்கணும். பாருங்கள், இது ஒரு முக்கால் பதம் நமக்கு கிடச்சிருச்சு. இன்னும் கூட கொஞ்சம் வேகணும். இதை இப்படியே ஒரு வதக்கி பாருங்கள். இது 2-3 ஐட்டம் செய்கிறதுனால இப்படி மொத்தமாக வதக்கி எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம ஒவ்வொன்றா தனித்தனியாக தாளிச்சிட்ருக்க முடியாது. 2-3 ஐட்டம் நம்ம செய்யும்போது இப்படி மொத்தமாக இதெல்லாம் சேர்த்து இப்படி வதக்கி எடுத்து வச்சுட்டோம்னா எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். ரசம் வரைக்கும் கூட இது போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இவங்க வதங்கிட்டாங்க, எல்லாம் நல்லா வதங்கிட்டாங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிட்டோம். இப்போ என்ன செய்கிறோம் பாருங்கள், பாசி பருப்பு வேக வச்சுருக்கோம், முக்கால் பதத்துக்கு வச்சுருக்கோம். இதை இதில் சேர்த்துக்கிறோம். இந்த வாழைப்பூக்கு பாசி பருப்பு போட்டு வாழைப்பூ செய்கிறோம் நம்ம. இதில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது பாருங்கள், நல்லா இதில் சேர்த்துக்கிட்டோம். முக்கால் பதம் இது செய்ய இது மாதிரி முக்கால் பதம் இருக்கணும். கூடவே என்ன செய்யணும், வீட்டுக்கு அரைச்சி வச்சுருப்போம் பாருங்க, எல்லாம் சேர்த்து கலவை மசாலா தான் இப்போ நிறைய பேர் அரைக்கிறாங்க கலவை மசாலான்னு. பாருங்கள், இந்த கலவை மசாலையில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டோம். போட்டு இதையும் நல்லா இப்படி கிண்டி விடுவோம். பருப்பில் வந்து பெருங்காயம் போட்டிருக்கிறோம், உப்பு போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். அதனால் அதுக்கு எதுவும் சேர்க்கணுன்ட்டு இல்லை. இப்போ இதையும் சேர்த்துட்டோம். இது சேர்த்ததுக்கப்புறம் என்ன செய்கிறோம், இது நல்லா சேர்த்துட்டோம். இப்போ இந்த வாழைப்பூ அதில் சேர்த்துக்கிறோம்.
இந்த வாழைப்பூவை அதில் சேர்த்து நல்லா இது மாதிரி கிளறிடுவோம். இது மாதிரி வச்சா நல்லாயிருக்கும். வாழைப்பூவை சேர்த்துட்டோம். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும், நிறையா விட வேண்டியதில்லை. பாருங்கள், கொஞ்சமாக விட்டால் போதும். இது தண்ணியிலே இது வேகணும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு மூடி வச்சுருவோம், வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. ரொம்ப காரம் இல்லாமல் செய்கிறோம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு காரம் இல்லாமல் இருந்தால் தான் சாப்பிடுங்க. அதனால் காரம் இல்லாமல் செய்கிறோம். இந்த இன்னும் கொஞ்சம் வேகட்டுமே. வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். இப்போ இவங்க நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் மூடி இன்னும் கொஞ்சம் வேக விட்டுருவோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கூட்டு நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயம் என்ன செய்கிறோம், நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் எடுத்து இதில் சேர்த்துக்கிறோம் இல்லைங்களா. இப்படி சேர்த்துக்கிறோம். இது நல்லா வெந்துருச்சு, அதனால் அதை நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு நல்லா இப்படி கிண்டி விட்டு அருமையான வாழைப்பூ கூட்டு, வாழைப்பூ பருப்பு போட்டு கூட்டு செஞ்சுருக்கோம். பாசிப்பருப்பு வாழைப்பூ கூட்டு செஞ்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு, சாதத்தில் போட்டு பிரட்டி ஊட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், அருமையான கூட்டு. இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு ஊட்டுங்க, சாப்பாட்டில் ஊட்டுங்க, சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிடலாம். சாக்கி எல்லாம் சாதத்துக்கு எடுத்துக்கலாம், ரசம் தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். அருமையான கூட்டு. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. வாழைத்தண்டில் நிறையா மருத்துவங்கள் இருக்குது. வர பூவில் இந்த வாழைப்பூ கூட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது.